மகனே, நீ எப்படா அரெஸ்ட் ஆன?
நீ தான் தெளிவா எழுதி போட்டு கொடுத்துட்டியே.
நான் எழுதி கொடுத்தேனா? அடே, நான் கிசி தாண்டா எழுதி கொடுத்தேன்.
கிசு கிசுவா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்கடா, அருமைக்கிட்ட முண்டங்கடா.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொன்றும்.
பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் நேற்று ஒரு கிளைமை வச்சிருக்காரு. இந்த மாதிரி இந்த 29, 30 தேதிகளில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் எல்ஓசியில் அதிகப்படியான டென்ஷன்ஸ் ஆனது இருந்துச்சு. காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் பகுதியில் ரஃபேல் விமானங்கள் உள்ள நுழைய முயற்சி பண்ணாங்க. அப்போ எங்களோட J-10C விமானங்களை வச்சு நாங்கள் இந்த ரஃபேல்ஸை விரட்டி அடிச்சது மட்டும் இல்லாமல் எங்களோட ஜாமிங் யூனிட்ஸ் மூலயமா இந்த EWன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மெத்தடில் இந்த ரஃபேலை நாங்கள் முடக்கிட்டோம். அதாவது ப்ராக்டிக்கலாக நாங்கள் அதை ஜாம் பண்ணிட்டோம். ஸோ இதனால் வழி தெரியாமல் தவிச்ச ரஃபேல்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேசஸில் எமர்ஜென்சி லேண்டிங்கை பண்ணாங்கன்னு ஒரு பெரிய கிளைமை வச்சிருக்காரு. இது சம்மந்தப்பட்ட நேற்று ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் கூட போட்டிருப்போம். அதுக்கு கீழே வந்து இதோட ரிசல்ட் என்ன நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டீங்க. ஆனால் இருந்தாலும் அதை பற்றி நம்ம பேசாமல் விட முடியாதுல்ல. ஏன்னா உண்மையிலேயே அவங்க வச்சிருக்கக்கூடிய கிளைம் எந்த அளவுக்கு ரியாலிட்டிக்கு ஒத்து போகும். இவங்க சொல்ற அளவுக்கு J-10Cயோட அந்த ஜாமிங் கெப்பாசிட்டின்றது அவ்வளோ எஃபெக்டிவானா, இதில் ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட், ஏன்டா இந்த கிளைம் அவங்க வச்சோன்னு நினைக்கிற அளவுக்கு ப்ராக்டிக்கலான சினாரியோஸை இதில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம் வித் டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. J-10C Rafale fighter jet, இவங்க ரெண்டு பேரோட இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் கெப்பாசிட்டிஸை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ஜாமிங்னா என்ன, இந்த ஜாமிங்க்கு எதிராக பண்ணக்கூடிய ECCMனு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர்ஸ் என்னன்றதை பற்றி நமக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஃபைட்டர் ஜெட் ஆனது வானத்தில் பறந்துட்டு இருக்குன்னா அதுக்கு ஏகப்பட்ட இடர்பாடுகள் அந்த இடத்துல வரும். எதிரிகளோட ரேடாரில் அவங்க மாட்டக்கூடாது, எதிரியோட ஃபைட்டர் ஜெட்டோட ரேடார்லையும் அவங்க மாட்டக்கூடாது, எதிரியோட மிசைல் லான்ச்ல இருந்து அவங்க தப்பிக்கணும், உள்ள வரக்கூடிய மிசைல்ஸை அவங்க குழப்பணும். இது எல்லாத்துக்கும் இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங்ன்றது இந்த இடத்துல பயன்படும், எதிரி தரப்போட போர் விமானத்தை முடக்கிறதுக்கும். இப்படி சொல்லக்கூடிய இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங்ன்றது மெயினாக ரெண்டு முறைகளில் பண்ணப்படும். ஒன்று ஆக்டிவ் ஜாமிங்னு சொல்லுவாங்க, இன்னொன்று டிசப்டிவ் ஜாமிங்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்டிவ் ஜாமிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ எதிரிகளோட ரேடார் எப்படி வேலை செய்யும், எதிரிகளோட ரேடார்ல பொதுவாக ரேடார் எப்படி வேலை செய்யும், ஒரு அலைவரிசையில் இருக்கக்கூடிய அந்த வேவ்ஸை வெளியில் அனுப்பி அது எமிட் ஆகிட்டு திரும்ப அதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிறத கால்குலேட் பண்ணி அவங்களோட எதிரிகளோட டார்கெட்டை இவங்க லாக் பண்ணுவாங்க. இப்படி தான் ரேடார் வேலை செய்யும். ஸோ இந்த ஆக்டிவ் ஜாமிங்ல என்ன பண்ணுவாங்கன்னா அதிகப்படியான நாய்ஸை, இப்போ ஒரு வேவ் லென்த் போகக்கூடிய இடத்துல 10-15 வேவ் லென்த்ஸ் அதிகமாக அனுப்பி எனிமியோட ரேடாரை இந்த இடத்துல நாய்ஸை வச்சு ஸ்பூஃப் பண்ணுவாங்க. ஸோ ஒரு இன்புட்டை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த எனிமியோட ரேடாருக்கு திடீர்னு ஸ்க்ரீனில் 10 இன்புட் கிடச்சதுன்னா எது ஒரிஜினல் எது ஃபேக்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்க்கணும்னா இதுதான் இந்த ஆக்டிவ் ஜாமிங்ன்ற ஒரு மெத்தடில் வரும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இந்த டிசெப்டிவ் ஜாமிங்ன்றது. இந்த டிசெப்டிவ் ஜாமிங்ன்றது நாய்ஸ் ஜாமிங் மாதிரி கிடையாது. ஏன்னா அதில் நம்ம எந்த வேவ் லென்த்தில் இருக்கக்கூடிய இன்புட்டை வேணா எனிமியோட அந்த ரிசீவருக்கு அனுப்பி அவங்கள கன்ஃபியூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த டிசெப்டிவ் ஜாமிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அவங்க அனுப்புகிற ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற மாதிரியே நம்ம இந்த இடத்துல மிமிக் பண்ணணும். இப்போ அவங்க லோ ஃப்ரீக்வன்சியுடைய ரேடார் வேவ்ஸ் அனுப்புறாங்கன்னா அது லாங் ரேஞ்சுக்கு அதனால டிராவல் பண்ண முடியும். ஆனால் அதோட அக்யூரசின்றது கம்மி. இதுவே ஹை ஃப்ரீக்வன்சியோட ரேடார் ரேஞ்ச் அனுப்புறாங்கன்னா ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல அதனால அக்யூரசி அதிகமாக இருக்கக்கூடிய இன்புட்ஸை கொடுக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான வேவ்ஸை அனுப்புறதுன்னு சொல்லிட்டு உள்ள வரது 10 சிக்னலாக இருக்குன்னா அதை விட இன்னும் அதிகமான சிக்னல்ஸை அது கூட ஒத்து போகிற மாதிரி அனுப்புறது இந்த டிசெப்டிவ் ஜாமிங்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ ஜாமிங் எந்த பேசிஸில் ஒர்க் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும். இந்த சினாரியோ எப்படி வேலை செய்யும்னா, எதிரியோட போர் விமானம் ஒன்று உள்ள வந்துட்டு இருக்கு, அவங்களுக்கு நம்மளோட இருப்பிடம் தெரியக்கூடாதுன்னா அவங்களோட சிக்னல்ஸை நம்ம ஸ்பூஃப் பண்றப்ப இது வேலை செய்யும். இப்போ நாளைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பார்டர்ல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, Su-30 எதிரில் இருக்கக்கூடிய F-16 jam பண்ணணும், இல்லை F-16 Su-30 jam பண்ணணும்னா இந்த ஒரு டெக்னிக் பயன்படுத்தப்படும். இதே ஒரு ஆபரேஷன் தான் இந்த ரேடார்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படும். ஸோ கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸையும் இதே டெக்னிக்ஸை பயன்படுத்தி இவங்களால நம்மளோட படைகளாலும் சரி இல்லை எதிரி தரப்படைகளாலும் சரி அவங்களால ஜாம் பண்ண முடியும். இதுக்கான கவுண்டர் மெஷர்ஸ்ன்றது இந்த இடத்துல பல்வேறு வகைகள்ல இருக்கு. ஆனால் அதுல மெயினாக இருக்கக்கூடிய ரெண்டு கான்செப்ட் என்னன்னு பார்த்தோன்னா எக்ஸிக்யூட்டிங் பர்ஃபெக்ட் அல்காரிதம்னு சொல்லுவாங்க. இதுல இந்த ECCM மெத்தட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது இதுதான். ஸோ ஒரு சிஸ்டமை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோன்னா அதுக்கு எதிரான ஆன்டி ஜாமிங் ஃபங்க்ஷன்றதை அதுக்கு நமக்கு கொடுக்கணும். அப்படின்னா எது ஸ்பூஃப் பண்ணப்பட்ட சிக்னல் எது நார்மல் சிக்னல்ன்றது அது கண்டுபிடிக்கணும். அப்படி ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ்ன்றது இன்னைக்கு மாடர்ன் டே ஃபைட்டர் ஜெட்ஸில் இந்த EW ஆண்டனான்னு சொல்லுவாங்க. அது இன்பில்ட்டாக வரதுனால மோஸ்ட் ஆஃப் the fighter ஜெட்ஸில் இந்த ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த வேவ்ஸ் அனலைசர்னு சொல்லுவாங்க. மல்டிபிள் பேட்டர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த பல்சஸை கம்ப்ரஸ் பண்ணி அதுல எது ஒரிஜினலான வேவ் ஃபார்ம் எது ஒரிஜினல் சிக்னல்ன்றதை ப்ராசஸ் பண்ணி அதுக்கப்புறம் இது வேலை செய்யுது. இது ரெண்டு தான் மெயினாக இருக்கக்கூடிய இந்த ECCM electronic counter மெஷர்ல இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு கான்செப்ட்னு சொல்லலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஜாமிங்னா என்ன, இந்த ஆன்டி ஜாமிங்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்றது ஒரு பேசிக் ஐடியா கிடைச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வருவோம். இந்த பக்கம் ரஃபேல், இந்த பக்கம் J-10C. இவங்க ரெண்டு பேரை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும்னா ஏவியானிக்ஸ் பத்தி நம்ம பெருசாக இதில் கம்பேர் பண்ண போறதில்ல. ஏன்னா இந்த மினிஸ்டர் வச்சிருக்கக்கூடிய கிளைம் நாங்கள் அவங்கள ஜாம் பண்ணிட்டோம், நாங்கள் அவங்கள எலக்ட்ரானிக்கலி முடக்கிட்டோம்னு ஒரு கிளைமை வச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலி பாசிபிள்ன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். ரஃபேல் கிட்ட இருக்கிறது உலகத்திலேயே one of the advanced electronic warfare சூட்டுன்னு சொல்லலாம். இதோட பேர் ஸ்பெக்ட்ரா. இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்தோன்னா self protection equipment countering threat to Rafale aircraft. இந்த ரஃபேல் ஏர்கிராஃப்ட்டுக்கு வரக்கூடிய அந்த த்ரெட்ஸை அதுவாகவே செயல்பட்டு தடுக்கக்கூடிய ஒரு அமைப்போட பேர். இந்த J-10C பக்கம் பார்த்தோன்னா சீனா வந்து இதில் ப்ராப்பராக நாங்கள் இதை தான் யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு எந்த ஒரு கிளைமையும், அது பாகிஸ்தானுக்கு கொடுத்துருக்க வேரியண்ட்ல நாங்கள் என்ன விதமான இந்த வேரியண்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோன்றது இது வரைக்கும் வெளியில சொல்லலை. ஆனால் பாகிஸ்தானோட மீடியாஸோட அந்த ஒரு வெரிஃபை பண்ணப்பட்ட கிளைம் இல்லை பாகிஸ்தானோட சில ஜென்ரல் சொல்லுவாங்கல்ல, அவங்க வாயை விட்டு வளர்ந்தது, அந்த மாதிரிலாம் பார்த்தோன்னா இந்த பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறது BMKJ வேரியண்ட்ல இருக்கக்கூடிய 8606B electronic warfare சூட்டுன்னு சொல்லலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம தனித்தனி தராசில் எடுத்து வச்சுப்போம், இல்லை தராசெல்லாம் வைக்க வேணாம். நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன்ல, அந்த ரெண்டு கேட்டகரியிலும் இதை நம்ம கம்பேர் பண்ணலாம். பொதுவாக இந்த எலக்ட்ரானிக் ஜாமிங் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் அதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது ரேடார் வார்னிங் ரிசீவர், RWRனு சொல்லுவாங்க. இது இந்த ரெண்டு டிவைசஸ்லையுமே இருக்கு. இதில் ரஃபேலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெக்ட்ராவில் இருக்கக்கூடியது 360 கவரேஜை கொடுக்கக்கூடிய RWR, radar warning ரிசீவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவே இந்த J10Cல பயன்படுத்திருக்கக்கூடிய இதை பார்த்தோன்னா ஜஸ்ட் 180 டிகிரி, 360 டிகிரி இதனால கவரேஜ் கொடுக்க முடியாது. பார்ஷியலி 180 டிகிரியில கவரேஜ் கொடுக்குற மாதிரி தான் இதை சீனா உருவாக்கி இருக்காங்க. ஏன்னா J10Cயும் ரஃபேலும் கம்ப்ளீட்டா வேற வேற அஸ்பெக்டை கொண்டது. ஆனா இவங்க இந்த ஒரு கம்பேரிசனுக்கு எடுத்துட்டு வந்து இந்த விமானத்தை வச்சு நாங்க ரஃபேலை லாக் பண்ணிட்டோம், ரஃபேலை முடக்கிட்டோம்னு சொல்றதுனால இந்த ஒரு கம்பேரிசனுக்குள்ள நம்ம போக வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்துக்குள்ள இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா மிசைல் வார்னிங் சிஸ்டம். இப்போ நம்ம ஆல்ரெடி ரஃபேலை பத்தி பேசின ஒரு வீடியோல இதை நம்ம தெளிவா பார்த்திருப்போம். இந்த மிசைல் வார்னிங் சிஸ்டம்ன்றது மல்டிபிள் சென்சார் ஃபியூஷன் நெட்வொர்க்னால ஒர்க் ஆகுறது. Su-57, F-35லாம் எப்படி ஒரு 360 டிகிரி கவரேஜ் கொடுக்குற மாதிரி மல்டிபிள் சென்சார்ஸை அதோட பக்கவாட்டுகளையும் அதோட மேல் பகுதியிலையும் அதோட அடிப்பகுதியிலையும், வயிற்று பகுதி, வெளி பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபியூசலேஜ் அது எல்லாத்துலையும் யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி ரஃபேலையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது இன்ஃப்ராரெட் சீக்கரை பேஸாக வச்சு ஒர்க் ஆகும். ஸோ சுற்றி இருக்கக்கூடிய டைரக்ஷன்ஸில் குறிப்பிட்ட சில கிலோமீட்டர்கள் தொலைவில் ஒரு மிசைல் வந்ததுனாலும் அதை கண்டுபிடிச்சு பைலட் அலர்ட் பண்ணும். இல்லை இதுவாகவே செல்ஃப் ஜாமிங்ன்றதை அந்த இடத்துல அந்த மிசைலுக்கு எதிராக பண்ண முயற்சி பண்ணும். இது ஸ்பெக்ட்ராவில் இருக்கு. ஆனால் J10Cல பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு 8606GB வேரியண்ட்டில் பார்ஷியலி தான் இருக்கு. அதாவது பார்ஷியலி இருக்குன்னா இந்த ரேடார் எப்படி ஃப்ரண்ட் சைடில் மட்டும் ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி சிங்கிள் டைரக்ஷன்ல மட்டும்தான் இதில் இருக்கக்கூடிய சென்சார்ஸ்னால, அதாவது ரேடார் மாதிரியே தான் இதுவும் வேலை செய்யும். இந்த லிஸ்ட்லையும் இது அவுட்டு. இது எல்லாத்தோட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ஸ்பெக்ட்ரா எப்படி செல்ஃபாக வேலை செய்யுதோ அந்த மாதிரி இதனால சுயமாக அதனால முடிவுகளை எடுக்க முடியாது. ஜஸ்ட் இது வார்னிங் மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் ஸ்பெக்ட்ரா இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக சுச்சுவேஷனை அதோட கண்ட்ரோலுக்கு எடுத்துக்கிட்டு ஆன்டி ஜாமிங் ஆப்ரேஷன்ஸையும் இல்லை ஜாமிங் ஆப்ரேஷன்ஸையும் இந்த பைலட்டோட கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அது அதுவாக எடுக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அட்வான்ஸ் இப்போ நேட்டோ ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸில் F-35க்கு அடுத்தபடியா, ஏன் F-35 சில கிரைட்டீரியாஸ்ல மேட்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது இந்த ஸ்பெக்ட்ரா டிவைஸ். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா லேசர் வார்னிங் ரிசீவர். இது ஒன்றும் இல்லை, இப்போ லேசர் பேஸ்டு சிஸ்டம் ஏதாச்சும் உங்களை டார்கெட் பண்ணுது, ஒரு லேசர் பீமானது உங்களோட விமானத்தின் மேல் படுதுன்னா அதை நீங்க கண்டுபிடிக்கணும். எப்படி இந்த ஆன்டி டேங்க் கைடட் மிசைல், இந்த T-90 tanks எல்லாம் அந்த ஜோரான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் சிஸ்டம் இருக்குல்ல, அதே மாதிரி இது ஃபிளைட்ஸுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது, இந்த ஃபைட்டர் ஜெட்காக. இந்த லேசர் பேஸ்டு வார்னிங் சிஸ்டம்ன்றது ஸ்பெக்ட்ராவில் மட்டும்தான் இருக்கு. இந்த பக்கம் J10Cல கிடையாது. மூணுத்துல இதுவும் அவுட்டா. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா கவரேஜ் தான். இந்த ஸ்பெக்ட்ரா டிவைஸால 360 டிகிரி கவரேஜ்ன்றதை கொடுக்க முடியும். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி இதனால பார்ஷியலி 180 டிகிரி வரைக்கும் தான் கவரேஜ் கொடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த நம்ம பார்த்த இந்த நாலு ஆஸ்பெக்ட்ஸ்லையும் எது டாப்ல இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் அதுக்கான பதிலை நான் இப்போ சொல்ல போறதில்லை. நம்ம அடுத்து மெயினாக பார்க்க வேண்டியது இந்த ஜாமிங் டைப் தான். நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன், இந்த ஜாமிங்ன்றது ரெண்டு டைப் ஆஃப் ஜாமிங் இருக்கு. ஒன்று ஆக்டிவ் ஜாமிங், இன்னொன்று டிசெப்டிவ் ஜாமிங்னு சொல்லிட்டு. இதில் நம்ம ஸ்பெக்ட்ராவை பொறுத்த வரைக்கும் இதில் அட்வான்ஸ்டாக தேர்டு கேட்டகரியில் DRFMனு சொல்லுவாங்க. இந்த DRFMனா என்னன்னா, நான் செகண்ட் சொல்லியிருந்தேன் டிசெப்ஷன் பேஸ்டு எலக்ட்ரானிக் ஜாமிங்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த DRFMன்றது என்ன பண்ணுன்னா, எதிரிகளோட சிக்னல், ரேடார் சிக்னல் வந்து இந்த விமானத்தின் மேலே படுறப்போ அது அந்த சிக்னல்ஸை வாங்கி ப்ராசஸ் பண்ணும். ஆனால் ஃபர்ஸ்ட் அந்த டிசெப்ஷனில் அது ப்ராசஸ் பண்ணாது. அது எந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில் வருதோ அதே மாதிரி மல்டிபிள் ஃப்ரீக்வன்சிஸில் அனுப்பிடும். ஆனால் இந்த DRFM என்ன பண்ணுன்னா, எதிரில் வரக்கூடிய எதிரிகளோட சிக்னல்ஸை வாங்கி ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணி எக்ஸாக்டாக அது என்ன ஒரு வேவ் ஃபார்மில் இருக்கோ அதே வேவ் ஃபார்ம் கொண்ட சிக்னல்ஸை இது மல்டிபிள் டைரக்ஷனில் ஸ்கேட்டர் பண்ணும். இப்போ எதிரியோட ரேடார் இதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கும், இல்லை எதிரியோட ரேடார் இதை எப்படி கன்சிடர் பண்ணுனா, ஓகே நமக்கு வரக்கூடிய டார்கெட் இந்த இடத்துல தான் எக்ஸாக்டாக இருக்குன்றதை எனிமியோட ரேடாரை இதை நம்ப வைக்கும். இது ஸ்பெக்ட்ராவில் மட்டும்தான் இருக்குது, ஸ்பெக்ட்ராவில் மட்டும்தான் இருக்குது, J10Cயில் கிடையாது. சரி, ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்த கேட்டகரி எப்படி அது ஜாம் பண்ணும், இல்லை ஜாம் பண்ணுறதுக்கு தேவைப்படுறதுல எத்தனை வகையான எக்யூப்மெண்ட்ஸ் இவங்க கிட்ட இருக்கு, இவங்க கிட்ட இருக்கிறதான் பார்த்தோம். இப்போ ஜாமிங் பண்ற டிவைசஸை கண்டுபிடிக்க முடியும். இப்போ ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் ஒரு கேட்டகரிக்குள்ள போகுது, இல்லை J10C ஒரு கேட்டகரிக்குள்ள போகுதுன்னா எதிரிகள் கிட்ட அதை கவுண்டர் பண்றதுக்கு மெக்கானிசம் இருக்கும். அப்படி இருக்கப்போ இந்த ஜாமிங் பண்ணக்கூடிய டிவைசஸை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குல்ல, ஸ்டெல்த் ஆர் எமிஷன் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஜாமிங் எல்லாமே வந்து ரஃபேலை பொறுத்த வரைக்கும் இன்டெகிரேட்டட் நெட்வொர்க், இதுக்குன்னு தனியாக ஜாமிங் பாடுன்றது தேவையில்லை. நம்ம எக்ஸ்டர்னலாக ஆட் பண்ணோம்னா அது நம்மளோட விருப்பம். மற்றபடி இதோட ஏர் ஃப்ரேம்குள்ளேயே இதுக்கு தேவைப்பட்ட அந்த 300க்கும் அதிகமான சென்சார்ஸ்ன்றது ஃபிட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இந்த J10Cயில் அவங்க எக்ஸ்டர்னல் பாடை தான் கேரி பண்ணிட்டு போகணும். இந்த உருளை மாதிரி நீளமாக ஒன்று இருக்கும் பாருங்க, ஃபியூவல் டேங்க் மாதிரி, அந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் வார்ஃபேர் பாடை தான் இவங்க வந்து கேரி பண்ணிட்டு போகணும். ஸோ இதோட ரேடார் சிக்னேச்சர்ஸை, இதோட எமிஷன் கெப்பாசிட்டியை குறைக்கக்கூடியது, ஸ்டெல்த் மோட்ல ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபங்க்ஷன்ன்றது ஸ்பெக்ட்ரா கிட்ட மட்டும்தான் இருக்கு, J10Cயில் கிடையாது. ஆனால் இது எல்லாத்தையுமே விடுப்பா, சரி ஓகே, இவ்வளோ நேரம் நீ சொன்னதெல்லாம் ஓகே. கடைசியா இந்த த்ரெட்டோட ஜியோ லொகேஷன் ஒன்று சொல்லுவாங்க. இப்போ நம்ம எதிரியை வந்து கவுண்டர் பண்ணோம், ரேடார் வருது, இதெல்லாம் வந்து விஷுவல் ரேஞ்சில் நடக்காது. மோஸ்ட்டாக பிவிஆர்னு சொல்லுவாங்கல்ல, பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச், தொலை தூரத்துக்கு கண்களுக்கு எட்டக்கூடாத தொலைவில் இல்லை எட்ட முடியாத ஒரு தொலைவில் அந்த ஒரு டைரக்ஷன் நடக்கிறது தான். இப்போ நம்மள ஒருத்தன் டார்கெட் பண்ணிட்டாம்பா, ஸ்பெக்ட்ராவோட அந்த லேசர் டிடெக்ஷன் ஆன் ஆயிடுச்சு. அப்படி இல்லையா, ஸ்பெக்ட்ராவோட அந்த radar missile warning control system இல்லை ஸ்பெக்ட்ராவோட RWR radar warning ரிசீவர்ன்றது activate ஆயிடுச்சு. அப்போ நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல தான் நம்மளோட எதிரி இருக்கான். இதை ஜியோ லொகேஷன் ஃபைண்டிங்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிக்கக்கூடிய கெப்பாசிட்டின்றது முழுக்க முழுக்க ஸ்பெக்ட்ரா கிட்ட மட்டும்தான் இருக்கு. 150 கிலோமீட்டரையும் தாண்டி இருக்கக்கூடிய எனிமியோட விமானத்தை இந்த ஸ்பெக்ட்ராவால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் J10Cயில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஜாமிங் யூனிட்னால இதை பண்ண முடியாது. விஷுவல் ரேஞ்சில் இருக்க விமானங்களை மட்டும்தான் இவங்களால் கண்டுபிடிக்க முடியும். பிவிஆர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விமானத்தையும் இந்த ஸ்பெசிஃபைடு ரோலில் இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இப்போ அந்த லிஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு 7-8 பாயிண்ட் எடுத்திருக்கோம். 8ல் ஒரு சில பாயிண்ட்ல தான் இதால் மேட்ச் பண்ணுற அளவுக்கு கிட்ட வர முடியுதே தவிர, அதுவும் பார்ஷியலி மற்ற எந்த ஒரு கேட்டகரியிலுமே இது கிட்டேயே வரல. அதுலேயும் இன்னொரு கொடுமையான விஷயம் இல்லை காமெடியான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ரஃபேலோட ஸ்பெக்ட்ரான்றது நாட்டோவோட ட்ரில்ஸில் பயன்படுத்தப்பட்டு ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்கு. F-35ஓட ANASQ 239 சொல்லுவாங்க. இது உலகத்தில் இருக்கக்கூடிய one of the most advanced electronic warfare suite. இதையே இந்த ரஃபேல் நாட்டோவோட அலைஸ்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸசைஸ்ல மிரட்டி விட்டுருச்சு. திடீர்னு பார்த்தோன்னா நாட்டோவால ரஃபேலை கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு ஸ்டெல்த்தியர் மோட்ல இது ஆப்ரேட் ஆகுது. நாட்டோவோட அந்த ஒரு வேவ்ஸை கூட இது கிராக் பண்ணுது. இவங்களோட வேவ்ஸை சில பர்டிகுலர் ஆங்கிள் அவங்களால கேப்சர் பண்ண முடியல. இந்த மாதிரி F-35க்கு தண்ணி காட்டுன ஒரு எக்யூப்மெண்ட்டை எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் J-10Cயை வச்சு நாங்கள் லாக் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? இந்த 2025ஓட பெஸ்ட் ஃபன்னியஸ்ட் மூமெண்ட்டில் இது ஒன்றா இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கு நான் எதிரியோட பலத்தை இந்த இடத்துல குறைச்சி மதிப்பிடவோ இல்லை எதிரியை வந்து நான் ரொம்ப மட்டம் தட்டி பேசவோ இல்லை. இவங்க சொல்றது ப்ராக்டிக்கலாக என்ன ஒரு கண்டிஷன் தெரியுமா? நம்ம வந்து கடைசியாக பாகிஸ்தான் கூட நடந்த ஒரு டாக் ஃபைட்டில் சார் அபிநந்தன் அவர்களோட விமானம் வந்து இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் ஜாமிங்குள்ள தான் உள்ளாக்கப்பட்டுச்சு. அப்படி உள்ளாக்கப்பட்டதுனால தான் பார்டர் எதுன்னு தெரியாமல் அதுக்கான நெட்வொர்க் ப்ராப்பராக இல்லாமல் எல்லை தாண்டி போகக்கூடிய ஒரு நிலைமையானது ஏற்பட்டுச்சு. ஆனால் இந்த ரஃபேல்கள் நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சீனே அங்கே கிடையாது. ரஃபேல்கள் உள்ளே போனது கம்ப்ளீட்டாக வேற ஒரு மிஷனுக்காக. அதை முடிச்சுட்டு அது வெளியில தெளிவாக வந்துருச்சு. ஆனால் இவங்க கதை கட்டுறது எல்லாம் சாதா கதையாக இருந்தால் கூட பரவாயில்ல, கம்பி கட்டுற கதையாக இருக்குது ஃபுல்லாக. இந்த கம்பி கட்டுற கதையில் ரஃபேலை நாங்கள் விரட்டி அடிச்சிட்டோம்னு சொன்னதே ஒரு பெரிய நகைச்சுவை. ஆனால் அதையும் தாண்டி நாங்கள் ரஃபேலை ஜாம் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்கிறது நகைச்சுவைக்கும் மேலே ஒரு நகைச்சுவை. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே டெக்னிக்கல் கேரக்டரிஸ்டிக் தான். நீங்கள் வந்து மற்ற விமானத்தை கூட கம்பேர் பண்ணுறீங்க, F-16 முதல்ல இது கூட கம்பேர் பண்ணுறதே தப்பு, JF-17 compare பண்ணுறதும் தப்பு. அதை எதனா JF-17 compare பண்ணியிருந்தா கூட சரி ஓகே, சீனா எதனா புதுசாக பண்ணி கொடுத்துருப்பாங்க, அது இதுன்னு எதனா பெருசாக சொல்லலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் J-10C கூட வந்து இதை நீங்கள் கம்பேர் பண்ணுறது எந்த ஒரு கேட்டகரியிலுமே இதை வச்சுக்க முடியாது. ஆனால் இந்த J-10Cயை ஒரு கேட்டகரியில் இவங்களால ஒழுங்காக யூஸ் பண்ண முடியும். அதுக்கான திட்டங்கள் அவங்க கிட்ட, அதுக்கான வியூகங்கள் அவங்க கிட்ட கரெக்டாக இருந்துச்சுன்னா. எப்படின்னா ஏவாக்ஸ் விமானங்களோட உதவின்றது அதிகமாக தேவை. இந்த ஒரு விமானம் ஒர்க் ஆகுறப்போ இந்த ஏவாக்ஸ் விமானத்தோட உதவியோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் விமானங்களை இவங்க சைடில் அக்கம்பனி பண்ணி அந்த ரோலுக்கு வர வச்சுட்டு PL-15 மிசைல்ஸை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தினா மேபி இவங்களோட மிஷனில் சக்சீட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த மிசைலோட கெப்பாசிட்டின்றது அந்த அளவுக்கு. ஆனால் F-35 jam பண்ண ரஃபேலுக்கு உள்ளே வரக்கூடிய PL-15 spoof பண்ணுறதுக்கு சான்சஸ் 99%க்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல PL-15 missiles fire பண்ணப்பட்டா ரஃபேல் அதை எவேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பேட்டில்ன்றது நேரில் நடக்கிறப்ப தான் தெரியும். அதுக்கு முன்னாடியே இந்த J-10 விமானங்களை இவங்க கூட கம்பேர் பண்ணுறது ஜஸ்ட் ஒரு ப்ரொபகண்டா மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இப்போ மதுரை கொண்டு விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.